வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன். வானமும் கடலும் நீல நிறம் ஏன், எதனால்?
நீல நிறம் வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம் காரணம் ஏன் கண்ணே உன் கண்ணோ நீல நிறம். வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம் காரணம் ஏன் கண்ணே உன் கண்ணோ நீல நிறம்.
இந்த காதல் கனிரசம் காட்டும் கற்பனை வரிகளை நாம் பலமுறை கேட்டும் கண்டும் மகிழ்ந்திருப்போம். ஆயினும் உண்மையில் வானமும் கடலும் நீல நிறமாக இருப்பதன் அறிவியல் உண்மை என்ன என்பதை பார்ப்போம். சூரியனில் இருந்து வெளியாகும் ஒளிக்கற்றைகளில் மூன்றில் ஒரு பங்கானது வான் துகள்களால் சிதறுண்டு பூமியின் காற்று மண்டலத்தில் பயணிக்கும் பொழுது அதன் வெப்ப கதிர்வீச்சில் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றது. இந்த ஒளி சிதறலில் நீல நிற மூலக்கூறுகள் மற்ற நிறங்களை காட்டிலும் அதிகமான விளைவினை ஏற்படுத்துவதால் பகலிலும் இரவிலும் வானத்தின் நிறம் நீல நிறமாக காட்சியளிக்கின்றது. அதே நேரத்தில் பூமியின் கீழ்வானத்தில் சூரியன் இருக்கும் பொழுது, அதாவது சூரிய உதயம் மற்றும் அஸ்தமனத்தின் போது சூரிய ஒளிவீச்சின் கோணம் மாறுவதன் காரணமாக ஒளி நிறமிகளின் தன்மையும் மாறி மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு என வானத்தின் நிறமும் மாறி காட்சியளிக்கின்றது. இந்த ஒளிச்சிதறல் விளைவினை இங்கிலாந்தின் ஜான் வில்லியம் எனும் லார்டு ராலே என்பவர் தனது பௌதிக ஆராய்ச்சியின் மூலம் 19ஆம் நூற்றாண்டில் கண்டுபிடித்து அதற்காக நோபல் பரிசும் பெற்றார். எனவே இவ்வகை சூரிய ஒளிச்சிதறல் விளைவு ராலே சிதறல் என அழைக்கப்படுகின்றது. அடுத்து கடலின் நீல நிறத்திற்கான காரணம் என்னவென்று காண்போம். வானம் நீல நிறமாக இருப்பதால் கடலின் தண்ணீரில் அதே நிறம் பிரதிபலிப்பதாக நம்மில் சிலர் நம்பக்கூடும். ஆனால் அறிவியல் உண்மை வேறாக இருக்கின்றது. பொதுவாக வெளிச்சம் தண்ணீரில் பாயும் பொழுது ஒளிக்கற்றையில் உள்ள போட்டன் எனப்படும் நுண்துகள்கள் தண்ணீரின் அளவிற்கு ஏற்ப நீரில் ஈர்த்து கொள்ளப்படுகின்றன.
கடல் தண்ணீரானது சூரிய ஒளியின் சிவப்பு கதிர்களை உள்வாங்குவதால் நிகழும் ஒளி சிதறலில் அது நீல நிறமாக காட்சியளிக்கின்றது. போட்டான் நுண்துகளின் ஈர்ப்புக்கு ஏற்ப கரையோர கடலானது வெளிர் நீல நிறமாகவும் ஆழ்கடல் தண்ணீர் அடர் நீல நிறமாகவும் காட்சியளிக்கின்றது. அதே நேரத்தில் ஒரு டம்ளரில் இருக்கும் தண்ணீரின் அளவு மிகவும் குறைவு என்பதால் போட்டன் நுண்துகள் ஈர்ப்பு எதுவும் நிகழாமல் அந்த தண்ணீர் நிறமற்றதாகவே காண முடிகின்றது. எனவே சூரிய ஒளியின் போட்டன் எனப்படும் நுண்துகள்கள் தண்ணீரின் அளவிற்கு ஏற்ப நுண்துகள்களால் ஈர்க்கப்படுவது குறைவாக இருந்தால் அதன் நீல நிற பிரதிபலிப்பும் குறைவாக இருப்பதும், தண்ணீரின் அளவு அதிகமாகும் பொழுது ஈர்ப்பு அதிகமாகி நீல நிற பிரதிபலிப்பு அதிகமாக உள்ளது எனும் அடிப்படையான அறிவியலை நாம் அறிந்து கொண்டோம். நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.